அவர்களின் திருவுருவச் சிலைக்கு திராவிடர் புரட்சிக் கழக தோழர்கள் மாலை அணிவித்து ஐயாவின் நினைவு நாளில் உறுதியேற்று சாதி மதம்.
அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு பெரியாரோட ஐம்பத்தி ஒன்றாவது நினைவு நாளை முன்னிட்டு நாங்கள் வந்து மாலை போட வந்திருக்கோம். அவர் வந்துட்டு சாதி மதம் எதுவும் இல்லாமல் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப போராடினார். பெரியார் பெண் விடுதலைக்காக நிறையா போராடி இருக்கார். அதனால தான் வந்துட்டு இப்போ இப்போ இருக்க தலைமுறை பெண்கள் வந்துட்டு இன்னுமே பெரியாரை வந்துட்டு தலைவராக ஏற்றுக்கிறாங்க. நன்றி.
Kelir வலையொலியினர்களுக்கு அன்பான காலை வணக்கம். தந்தை பெரியார் அவர்களின் ஐம்பத்தி ஒன்றாவது நினைவு நாளானது இன்று டிசம்பர் ஆறாம் டிசம்பர் இருபத்தி நாலாம் தேதி திராவிடர் புரட்சிக் கழகத்தின் தலைமைக்குழு சார்பாக ஈரோடு வ உ சி பூங்காவில் அமைந்துள்ள ஐயா அவர்களின் திருவுருவச் சிலைக்கு திராவிடர் புரட்சிக் கழக தோழர்கள் மாலை அணிவித்து ஐயாவின் நினைவு நாளில் உறுதியேற்று சாதி மதம் ஏற்றத்தாழ்வுகள் இல்லா சமூகம் படைக்கவும், இன்றைய ச இளைஞர்கள் நவீன உலகத்தையொற்று அறிவியலையும் பகுத்தறிவையும் முன்னோடிகளாக திகழ்ந்து பெரியார் கண்ட பகுத்தறிவே மனிதனின் முக்கிய காரணம் என்பதைப் போல பகுத்தறிவு சிந்தனையில் இன்றைய தலைமுறை வாழ வாழ வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு ஐயா அவர்களின் இந்த நினைவு நாளில் திராவிடர் புரட்சிக் கழகத்தின் தோழர்கள் அனைவரும் இதையே உறுதிமொழியாக தனது குடும்பத்திலும் பெரியாரின் கொள்கைகளும் பெரியாரின் சமூக நீதி தத்துவங்களும் சமத்துவமும் நிலைநிறுத்த அனைவரும் ஒன்றிணைந்து ஐயாவின் நினைவு நாளில் உறுதியேற்று திராவிடர் புரட்சிக் கழகத்தின் அடுத்த கட்ட கொள்கை தோழர்களை உருவாக்க திராவிடர் புரட்சிக் கழகம் சார்பாக உறுதியேற்கிறோம்.
உறுதியேற்போம், உறுதியேற்போம், சாதிவாத சக்திகளை,
உறுதியேற்போம், உறுதியேற்போம். சாதிவாத சக்திகளை,
மதவாத சக்திகளை,
மதவாத சக்திகளை
அனுமதியோம், அனுமதியோம்,
அனுமதியோம், அனுமதியோம்,
அனுமதியோம், அனுமதியோம்,
அனுமதியோம், அனுமதியோம்.
பெரியாரின் மண்ணிலே,
பெரியாரின் மண்ணிலே,
சுயமரியாதை மண்ணிலே,
சுயமரியாதை மண்ணிலே
அனுமதியோம், அனுமதியோம்,
அனுமதியோம், அனுமதியோம்.
சாதி என்ற பெயராலே,
சாதி என்ற பெயராலே
பிரிந்து கிடந்த தமிழ்நாட்டை,
பிரிந்து கிடந்த தமிழ்நாட்டை,
சாதி என்ற பெயராலே,
சாதி என்ற பெரியாரே,
சாதி என்ற பெயராலே,
சாதி என்ற பெரியாரே
பிரிந்து கிடந்த தமிழ்நாட்டை,
பிரிந்து கிடந்த தமிழ்நாட்டை
திராவிட என்ற உணர்வாலே,
திராவிட என்ற உணர்வாலே
ஒன்றிணைத்த பெரியாரே,
ஒன்றிணைத்த பெரியாரே,
வழி நடக்க உறுதியேற்போம்,
வழி நடக்க உறுதியேற்போம்.
வெல்லட்டும், வெல்லட்டும், சமூக நீதி வெல்லட்டும், சமத்துவம் வெல்லட்டும்,
வெல்லட்டும், வெல்லட்டும். சமூக நீதி வெல்லட்டும். சமத்துவம் வெல்லட்டும்.
மலரட்டும், மலரட்டும்,
மலரட்டும், மலரட்டும்,
மலரட்டும், மலரட்டும், சமத்துவம் மலரட்டும்,
மலரட்டும், மலரட்டும். சமத்துவம் மலரட்டும்.
காவியங்கள் நிறமல்ல,
காவி எங்கள் நிறமல்ல,
கருப்பு எங்கள் நிறமடா,
கருப்பு எங்கள் நிறமடா.
காவியங்கள் நிறமல்ல,
காவி எங்கள் நிறமல்ல,
நீலம் எங்கள் நிறமடா, கருப்பு எங்கள் நிறமல்ல, காவி எங்கள் நிறமல்ல.
நீலம் எங்கள் நிறமடா. காவி எங்கள் நிறமல்ல.
சிவப்பு எங்கள் நிறமடா.
சிவப்பு எங்கள் நிறமடா.
வாழ்க வாழ்க வாழ்கவே.
வாழ்க வாழ்க வாழ்கவே.
தந்தை பெரியார் வாழ்கவே.
தந்தை பெரியார் வாழ்கவே.
வெல்லட்டும் வெல்லட்டும்.
வெல்லட்டும் வெல்லட்டும்.
சமூக நீதி வெல்லட்டும்.
சமூக நீதி வெல்லட்டும்.
சமத்துவம் வெல்லட்டும்.
சமத்துவம் வெல்லட்டும்.
மலரட்டும் மலரட்டும்.
மலரட்டும் மலரட்டும்.
சமத்துவம் மலரட்டும்.
சமத்துவம் மலரட்டும்.